ஓம் சாந்தி. 5.10.2024. சாராம்சம். இனிய குழந்தைகளே, குழந்தைகளாகிய உங்களை துன்ப உலகை துறக்கச் செய்யவே பாபா வந்துள்ளார். இதுவே எல்லையற்ற துறவரமாகும். கேள்வி: அந்த சந்நியாசிகளின் துறவரத்திற்கும் உங்களது துறவரத்திற்கும் இடையில் உள்ள பிரதான வேறுபாடு என்ன? பதில்: அந்த சந்நியாசிகள் தமது குடும்பத்தையும் வீட்டையும் விட்டு காடுகளுக்கு செல்கின்றார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பத்தையும் வீட்டையும் விட்டு காடுகளுக்கு செல்வதில்லை. நீங்கள் வீட்டில் வாழும்போது முழு உலகத்தையும் ஒரு முட்காடாக கருதுகிறீர்கள். நீங்கள் முழு உலகத்தையும் உங்கள் புத்தியிலிருந்து துறக்கின்றீர்கள். தாரணைக்கான சாராம்சம் 1. ஒரு புலமை பரிசிலை பெறுவதற்கு வீட்டில் உங்கள் குடும்பத்துடன் வாழும்போது குறைந்தபட்சம் 8 மணித்தியாலமாயினும் தந்தையை நினைவு செய்வதற்கு பயிற்சி செய்யுங்கள். நினைவு செய்தல் என்ற பயிற்சியினால் மாத்திரமே உங்கள் பாவங்கள் அழிவதுடன் நீங்கள் சத்தியயுக சிம்மாசனத்தையும் பெறுவீர்கள். 2. இந்த துன்ப உலகில் எல்லையற்ற ஆர்வமின்மையை கொண்டிருங்கள். அமைதி தாமம், சந்தோஷ தாமம் ஆகிய உங்கள் ஆதி வசிப்பிடங்களை நினைவு செய்யுங்கள். சரீர உணர்வுடையவர்கள் ஆகி எவருக்கும் துன்பம் விளைவிக்காதீர்கள். ஆசீர்வாதம். உங்கள் கர்ம கணக்குகளை புரிந்து கொண்டு உங்கள் ஸ்திதியை ஆட்டசைக்க முடியாதாக ஆக்குவதனால் ஓர் இலகு யோகி ஆகுவீர்களாக. முன்னேறிச் செல்கையில் உங்கள் முன்னிலையில் சில கர்ம கணக்குகள் வரும்போது அது உங்கள் மனதில் குழப்பத்தை விளைவிக்கவோ அல்லது உங்கள் ஸ்திதியை தளம்பலடைய செய்யவோ கூடாது. ஸ்லோகம்: லேசாகவும் ஒளியாகவும் டபுள் லைட் நிலைத்திருப்பதற்கு உங்கள் சகல பொறுப்புகளையும் தந்தையிடம் ஒப்படையுங்கள். ஓம் சாந்தி. தந்தை கூறுகிறார், குழந்தைகளாகிய உங்களை துன்ப உலகத்தை துறக்கச் செய்யவே பாபா வந்துள்ளார். இதுவே எல்லையற்ற துறவரமாகும். சந்நியாசிகளும் துறவரம் மேற்கொள்கிறார்கள். அது எல்லைக்குட்பட்ட துறவரம். அதாவது அவர்கள் தமது வீட்டையும் உறவுகளையும் துறந்து காட்டுக்குச் செல்கிறார்கள். அவர்கள் மீண்டும் இத்துன்ப உலகிலேயே வாழச் செல்கிறார்கள். ஆனால் தந்தை எம்மை முட்காடான இந்த உலகில் இந்த முழு உலகையும் துறக்கச் செய்கிறார். இதுவே எல்லையற்ற துறவரமாகும். இந்த எல்லையற்ற துறவரத்தை எமக்கு இந்த எல்லையற்ற துறவரத்தை எமக்கு எல்லையற்ற சந்தோஷத்தின் அனுபவத்தை கொடுக்கிறது. அதாவது நாம் இந்த உலகில் வாழும் போதே எம்மை சுற்றியுள்ள அனைத்திலிருந்தும் விடுபட்ட மனோநிலை, விடுபட்ட மனோபாவம் என்னை இந்த துன்பத்திலிருந்தெல்லாம் அப்பால் எடுத்துச் செல்கிறது. அதாவது நாம் வீட்டிலும் குடும்பத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே எம்மால் எல்லையற்ற சந்தோஷத்தின் ஸ்திதியில் நிலைத்திருக்க முடியும். பந்தன வாழ்வில் இருந்தவாறே அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபட்ட நிலையே இந்த எல்லையற்ற துறவற நிலையாகும். வாழும் போதே மரணித்து வாழ்கின்ற நிலையே இதுவாகும். ஒரு டபுள் லைட் ஆக இருப்பதற்கு, அதாவது லேசாகவும் ஒளியாகவும் இருப்பதற்கு உங்கள் பொறுப்புகள் அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படையுங்கள் என்று இன்று பாபா கூறுகிறார். அதாவது இதுவும் ஒரு எல்லையற்ற துறவற மனோபாவமே ஆகும். எனக்கென்று எதுவும் இல்லாத நிலை, எனக்கு என்று உள்ள பொறுப்புகள், கடமைகள் அல்லது வேறு எந்த விடயங்கள் ஆயினும் அவை தந்தையிடது என்று முழுமையாக தந்தையிடம் ஒப்படைத்து விட்டால் என்னால் மிகவும் லேசாக இருக்க முடியும். என்னிடம் எந்த சுமைகளும் இருக்காது. எல்லையற்ற துறவற மனோநிலை என்பது என்னை மிகவும் லேசாக வைத்திருக்கும். எனவே இந்த வகையில் நாம் எமது காரியங்களை ஆற்றுவோமாயின் நாம் செயல்களை செய்பவராக மட்டுமே இருப்போம். அதில் இருந்து எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காத மனோநிலை எமக்கு இருக்கும். எனவே இந்த வகையிலும் இந்த எல்லையற்ற துறவற மனோநிலை முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே எல்லையற்ற துறவற மனோநிலையில் வாழ்வதற்கு நாம் எப்பவும் பயிற்சி செய்ய வேண்டும். ஓம் சாந்தி.